இந்த இதுக்குள்ளே கையை விடு. இதுக்குள்ளே இப்படி கையை விடுங்க. ஆ.
பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே,
ஆ.
Rasipuram நகர்மன்ற தலைவர் திருமதி கவிதா சங்கர் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கேப்டன் அவர்களே, பள்ளியினுடைய SMC தலைவி அவர்களே, மற்றும் இந்த 77வது குடியரசு தின விழாவில் இந்த பள்ளியில் நடைபெறும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற மதிப்பிற்குரிய என் கலைமணி அவர்களே, கே ராமச்சந்திரன் அவர்களே, ரா கேசவன் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணாக்கியர்களே, அலுவலக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை 77வது இந்திய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இந்திய அரசியல் நிர்ணய சபையின் வழியாகவே இந்திய நாட்டுக்கான சட்டமானது நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தை கொண்டு நம்மை நாமே ஆண்டு கொள்ளும் இந்த தினத்தை தான் நாம் குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 1950 ஜனவரி 26ஆம் நாள் இந்த குடியரசு தினம் நமக்கு அமலுக்கு வந்தது. 1947 ஆகஸ்ட் 29 அரசியல் நிர்ணய சபைக்கான ஒப்புதலை கொடுக்கிறார்கள். 1949 நவம்பர் 26 அன்று இந்த அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த அரசியல் சட்டம், நம் நாட்டுக்கான அரசியல் சட்டத்தை இயற்றுவதற்கு டாக்டர் BR Ambedkar தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரோடு 6 உறுப்பினர்கள் அந்த பணிக்காக ஒதுக்கப்படுகிறார்கள். அந்த 6 உறுப்பினர்களிலே 2 உறுப்பினர்கள், ஒருவர் மூப்பின் காரணமாக இறந்து படுகிறார், அவருக்கு பதிலாக டிடி கிருஷ்ணமாச்சாரியார் அவர்கள் நிர்ணயிக்கப்படுகிறார். அவர் பெரிய சட்ட நிபுணர் கிடையாது. அடுத்ததாக முன்ஷி அவர்கள் விலகிட்டுக் கொள்ளப்பட்டது. இந்த அரசியல் சட்டம், நம் நாட்டுக்கான அரசியல் சட்டத்தை இயற்றுவதற்கு டாக்டர் BR Ambedkar தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரோடு 6 உறுப்பினர்கள் அந்த பணிக்காக ஒதுக்கப்படுகிறார்கள். அந்த 6 உறுப்பினர்களிலே 2 உறுப்பினர்கள், ஒருவர் மூப்பின் காரணமாக இறந்து படுகிறார். அவருக்கு பதிலாக டிடி கிருஷ்ணமாச்சாரியார் அவர்கள் நிர்ணயிக்கப்படுகிறார். அவர் பெரிய சட்ட நிபுணர் கிடையாது. அடுத்ததாக முன்ஷி அவர்கள் சட்ட நிபுணத்துவம் பெற்ற ஒரு வல்லுநர் கிடையாது. இதுல மீதம் மூன்று உறுப்பினர்கள் தங்களுடைய சொந்த பணியின் காரணமாகவும், ஒருவர் பச்சையப்பன் கல்லூரியில பேராசிரியர் பணியை பார்ப்பதற்காகவும் சென்று விட்டார். இந்த நிலையிலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை 2 வருடங்கள் 11 மாதங்கள் 18 நாட்கள் தனி ஒரு மனிதராக இருந்து இந்த சட்டத்தை நமக்காக இயற்றி கொடுத்தவர் தான் டாக்டர் BR Ambedkar அவர்கள். அவர் சிறந்த ஒரு அரசியல் தலைவர், அவர் சிறந்த ஒரு சமூக செயல்பாட்டாளர், அவர் சிறந்த ஒரு பொருளாதார நிபுணர். இப்படி பன்முகத்தன்மையை கொண்டவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள். இந்த குடியரசு தினத்திலே கொண்டாடப்பட வேண்டிய தலைவர். ஆனாலும் அவரை பற்றி பேசுவதும் அவரை பற்றி எழுதுவதும் இந்திய நாட்டிலே குறைவாக உள்ளது. இந்த நன்னாளிலே குடியரசு தினத்திலே போற்றப்பட வேண்டிய முதன்மையான தலைவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள். அவருடைய வாழ்வியல் முறையிலே பல இன்னல்களை சந்தித்து இந்திய நாட்டினுடைய ஆக பெரும் பெரிய சட்டத்தை அவர் இயற்றும் ஒரு பொறுப்புக்கு அவர் வந்திருக்கிறார் என்றால், அவர் அடிப்படையாக சமூக நிலையிலே பின்தங்கிய சமூக நிலையிலிருந்து மிக போராட்டங்களுக்கு மத்தியிலே அவர் எழுந்து வந்தவர். அவரை நீங்கள் எல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குடியரசு நாளிலே இந்திய அரசாங்கமானது பல விருதுகளை இன்றைக்கு டெல்லியிலே காவ் தர்சா என்ற சாலையிலே ராணுவ அணிவகுப்போடு பல விருதுகளை இன்றைக்கு பிரதமர் அவர்கள், குடியரசுத் தலைவர் அவர்கள் வழங்கப்பட உள்ளார்கள். அதில் இந்தியாவினுடைய மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது, பூஷன் விருதுகள் என்று சொல்லப்படக்கூடிய பத்மபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது, பத்ம விபூஷன் விருது, ராணுவ வீரர்களுக்கான வீரதர செயல்பாட்டு விருது போன்ற பல்வேறு விருதுகள் இன்று டெல்லியிலே குடியரசுத் தலைவர் அவர்களால் வழங்கப்படுகிறது. இந்த குடியரசு நாளிலே நாம் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற அரசியல் அமைப்பினுடைய கோட்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த குடியரசு தினத்தினுடைய முதன்மையான செய்தியே.
இந்த குடியரசு தினத்திலே நாம் ஒரு இந்திய சிறந்த குடிமகனாக, சாதி பேதமற்றவர்களாக விளங்க வேண்டும். 1977ஆம் ஆண்டிலே 105வது சட்ட திருத்தத்திலே கொண்டு வந்த மிக முக்கியமான ஒரு கொள்கை என்ன அப்படின்னா சமத்துவம், மதச்சார்பின்மை. சமத்துவம், மதச்சார்பின்மை என்ற இரண்டு கொள்கைகள் 1977 சேர்க்கப்பட்டது. ஏனென்றால் அப்பொழுது சமத்துவமும் மதச்சார்பின்மையும் அப்பொழுது சேர்க்கப்படவில்லை. ஏனென்றால் இந்தியா ஒரு ஒன்றியம். இன்றைக்கு கூட நம்ம இந்தியன் யூனியன்ஸ் அப்படின்னு தான் சொல்றோம். பல மாநிலங்களுடைய கூட்டமைப்பு. ஆக பல மாநிலங்களுடைய கூட்டமைப்பாக இருப்பதனால இந்தியத்தை நாம் ஒன்றிய அரசு என்று இன்றைக்கும் அழைக்கிறோம். அந்த சட்ட வரையறையில் இந்திய ஒன்றிய அரசு என்று எழுதப்பட்டுள்ளது. ஆக இந்த இந்திய ஒன்றியத்திலே பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு பண்பாடுகள், பழக்க வழக்கங்களை கொண்ட நாம் அனைவரும் ஒரு இந்திய தேசத்தினுடைய, இந்திய தாயினுடைய குடிமக்களாக, சிறந்த சாதி பேதமற்றவர்களாக, மத வெறி இல்லாதவர்களாக நாம் இருப்பதுதான் தலையாய பண்பு. அந்த பண்பை பள்ளிக்கூடத்திலிருந்தே மாணவர்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த குடியரசு தினத்தில் நான் சொல்லுகின்ற செய்தியாக இருக்கிறது. இந்தியா என்பது மிகப்பெரிய நாடு. மிகப்பெரிய நாட்டிலே மிகப்பெரிய குடிமக்கள் ஆட்சியை நாம் இன்றைக்கு சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய அரசு ஒரு குடிமகன், இந்த இந்திய தேசத்திலே உள்ள குடிமகன் 140 கோடிக்கு மேல் உள்ளார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு வாக்கு, ஒன் ஓட் ஒன் வேல்யூ அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. அதாவது இந்திய திருநாட்டினுடைய மிக உயரிய குடிமகனாக இருந்தாலும் சாமானியனாக, ஒரு கிராமத்திலே வறுமை கோட்டுக்கு கீழே வாழுகின்ற ஒரு சாமானியனாக இருந்தாலும் அவர்கள் செலுத்தும் வாக்குக்கு ஒரே மதிப்பு தான். இந்த ஒன் ஓட் ஒன் வாக் என்ற முறையை முதன் முதலாக யார் கொண்டு வந்ததுன்னா BR Ambedkar தான் கொண்டு வந்தார். அப்ப ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, அதற்கு ஒரே மதிப்பு. அவர் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கலாம், மிகப்பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், குடியரசுத் தலைவராக இருக்கலாம், ராணுவ ஜெனரலாக இருக்கலாம், பெரிய விஞ்ஞானியாக இருக்கலாம், அடிப்படையில் சாதாரண குடிமகனாக இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற அந்த அரசியல் முறையை, தாரக மந்திரத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர் BR Ambedkar. அப்பொழுது வரி செலுத்துகின்றவர்களும் படித்தவர்களும் செல்வந்தர்கள் மட்டும்தான் ஓட்டு செலுத்த முடியும் என்ற நிலை இருந்தது வெள்ளையர்கள் காலத்துல, அதாவது இந்தியாவை ஆங்கிலேயர் ஆண்ட காலத்துல. அதற்கு பின்னாக வந்த டாக்டர் BR Ambedkar அவர்கள் தான் என்ன செய்யறாரு, ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு. அந்த நிலையில 21 வயதானவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு விதி இருந்தது. ஆனால் BR Ambedkar தான் என்ன சொன்னாரு, 18 வயது ஆனால் போதும் வாக்கு செலுத்தலாம் என்ற ஒரு முறையை உருவாக்கி கொடுத்தார். ஆக இந்த வாக்கு என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. இந்த வாக்கு இல்லை என்றால் இன்னைக்கு ஒரு சாமானிய மனிதனை இன்னைக்கு மதிப்பார்களா என்பதை நாம் கேள்விக்குள்ளாக்க வேண்டும். ஆக அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு குடியரசு சட்டத்தை BR Ambedkar அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். அந்த நாளிலே நாம் இந்திய மக்களாகிய நாம் நம் தேசத்திற்கும் இந்த நாட்டிற்கும் மிகப்பெரிய ஒரு தொண்டை செய்ய வேண்டும். இந்த குடிமகனுக்குரிய முதன்மையான செயல்பாட்டை சுதந்திரமாக, சமத்துவமாக, நேர்மையாக, நாம் கண்ணியமாக இந்த தேசத்திலே வாழ்வதற்கான ஒரு ஒழுக்க முறையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு செய்தி. ஏனென்றால் ஒரு சாமானிய நிலையிலிருந்து நாட்டினுடைய உயரிய நிலைக்கு சென்றவர் BR Ambedkar. இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சராக இருந்தார். அவர் இந்து கோட் பில் என்று சொல்லக்கூடிய இந்து சட்ட திருத்த மசோதா என்பது 1956 கொண்டு வந்தாரு. அதை வந்து நேரு அரசாங்கம் நிறைவேற்றாத போனதுனால தன்னுடைய முதல் சட்ட அமைச்சர் பதவியை துச்சமாக மதித்து அதை ராஜினாமா செய்து வந்த மிகச் சிறப்புக்குரிய போற்றத்தக்க ஒரு அரசியல் அறிஞர் அவர். ஏனென்றால் இந்து பெண்களுக்கு பல்வேறு கொடுமைகள் நடந்தது. அதாவது மறுமணம் செய்யக்கூடாது, குழந்தைகளை தத்தெடுத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களுக்கு வந்து வாரிசு உரிமை கிடையாது, சொத்தில் வந்து பங்கு கிடையாது, இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் அந்த காலத்தில் இருந்தது. இதை எதிர்த்து இந்த 5 கோரிக்கைகளை வந்து டாக்டர் BR Ambedkar அவர்கள் அங்க கொண்டு வராரு. அப்பொழுது இருந்த இந்தியாவில் மிக பழமைவாத கருத்துக்கள் இருந்ததுனால அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. அதனால என்ன செய்யறாரு, இந்த சட்டத்தை இந்த நாட்டினுடைய பெண்கள் வளர்ச்சிக்காக நான் கொடுக்கிறேன், ஆனால் நீங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று சொல்லி அப்பொழுதே தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தவர். இன்றைக்கு நம்ம பதவிக்கு பார்த்திருக்கிறோம், பதவிக்காக எத்தனையோ நம்ம அரசியல்வாதிகளை பார்க்கிறோம், எவ்வளவோ தில்லுமுள்ளு தான் செய்யறாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருந்து இந்த தேசத்திலே பெண்களுடைய வாழ்வுரிமைக்காக மிக பெரும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர். தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலை நிர்ணயம் பண்ணியவர். எல்லாருக்கும் இப்ப நம்ம பார்க்கிறோம் PPF, இதே மாதிரி PF, இந்த மாதிரியான இந்த பணியாளர்களுக்கான அந்த நிதிமுறையை அவர் தான் கொண்டு வந்தார். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை அவர் தான் கொண்டு வந்தார். நதிநீர் மேலாண்மையை கொண்டு வந்து அங்கங்க நீர் மின் நிலையங்கள் எடுப்பதற்கு அவர் மிகப்பெரிய உந்துதலாக இருந்தார். இப்படி BR அம்பேத்கருடைய அந்த செயல் திட்டங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் வெறும் அரசியல் சட்டத்தை மட்டும் நம் தேசத்திற்கு அவர் எழுதி நமக்கு வழங்கவில்லை. இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்த பெரும் ஒரு மேதை அவர். இந்த அரசியல் அமைப்பு தினத்திலே அவரை நினைவு கூறுவோம். அவருடைய உழைப்பை நாம் எடுத்துக்கொண்டு அவர் மாதிரி நாமும் முன்னேற பாடுபடுவோம் என்று சொல்லி இந்த 77வது குடியரசு தின விழாவிலே பங்கெடுக்க வந்திருக்கிற அத்தனை பெருந்தகையாளர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணாக்கியருக்கும் மீண்டும் எனது 77வது குடியரசு தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமதிப்பிற்குரிய Rasipuram நகரமன்ற தலைவர் கவிதா சங்கர் அவர்கள் உங்களிடையே சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 77வது குடியரசு தின விழாவிற்கு அறிஞர் அண்ணா சாலையில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கும், நகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும், மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் குடியரசு தினம். அந்த தினத்திற்குரிய நோக்கம் எதற்காக அப்படிங்கிறத மிக தெளிவாகவும் சுருக்கமாகவும் சொன்னார் சாரு. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சே இருந்தாலும் ஒன்ஸ் அகைன் நமக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிறதுக்கு சார் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ குழந்தைகளாகிய மாணவ மாணவியர்கள் உங்களுக்கு வந்துட்டு இந்த செய்தி ஃபஸ்ட் டைம் நீங்கள் கேட்டிருந்தாலும் இனி வந்துட்டு இதை நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்கள் மைண்டில் நீங்கள் ரிமைண்ட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு கேட்டுட்டு, இந்த இயர் வந்துட்டு 10th and +2க்கு எக்ஸாம் வர டைம் இது. எலெக்ஷன் டைமாகவும் இருக்கனால கொஞ்சம் ஏர்லியராகவும் வருது எக்ஸாம். ஸோ எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா தான் ரிவைஸ் பண்ணிவிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக தான் இருக்கீங்க. இருந்தாலும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னா, 10th and +2 students எல்லாருமே உங்களோட எக்ஸாமை நல்லபடியாக எழுதுங்க. உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு அது மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியை இந்த நேரத்தில் பதிவு பண்ணிவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றிம்மா. அடுத்ததாக மருத்துவர் டாக்டர் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நகரத் தலைவி ஆசிரியர் பெருமக்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு மிகவும் குறைவாக வந்திருக்கின்றீர்கள். நீங்கள்லாம் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லணும், குடியரசு தினம்னா எல்லாரும் வரணும், ஸ்கூல் சேர்த்து ஃபுல்லாக வரணும். வராதவர்களுக்கு நீங்கள்லாம் சொல்லி அடுத்த விழாவிலே அனைவரும் கலந்து கொண்டு அது ஒரு ஒற்றுமை உணர்வையும் நாட்டுப்பற்றையும் நமக்கு விதைக்கின்ற நேரம் இது. ஆகவே இப்போ விழாக்களிலே எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த பள்ளியை நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டது போல் இந்த சுதந்திர இந்த குடியரசு தினத்தன்று நீங்கள் அதை ஞாபகப்படுத்தி கொண்டால் போதும். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்வதை கேட்டு நம்முடைய மூத்தோர்களுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் நன்கு முறையில் படித்தாலே வாழ்க்கை எல்லா நன்மையும் பெறுவீர்கள். வெறும் படிப்பு மட்டும் பத்தாது, நல்ல ஒழுக்கம் வேண்டும். நம்முடைய பள்ளியினுடைய பழைய கோட்பாடை நாங்கள்லாம் படிக்கிற போது நம்முடைய பள்ளியினுடைய இலச்சினையிலே ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று தான் அதுதான் எழுதியிருக்கும். அதான் நம்முடைய பள்ளியினுடைய ஒரு கோட்பாடு. ஆகவே நல்ல ஒழுக்கத்தையும் கடைப்பிடித்து அனைவரும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று 100% தேர்ச்சி அடைய வேண்டும். வாழ்க்கையிலே நீங்கள் எல்லா நலனும் பெற வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த குடியரசு தினத்தன்று நாம் ஜாதி மத இன வேறுபாடின்றி அனைவரும் ஒற்றுமையுடனும் பணியாற்றி வீட்டுக்கும் நல்ல பெயர், நாட்டுக்கும் நல்ல பெயர் எடுத்த நல்ல குடிமகன்களாக நீங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
நகர்மன்ற தலைவர்.
விஜயண்ணா என்ன 2 பாக்கெட் எடுத்துட்டோம். கொடுத்துடலாம், இங்கேயே கொடுத்துடலாம். அப்புறம் இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு வாங்க 2 பாக்கெட்.
சார், இலக்கியவர்ஷனோட அம்மா வந்திருந்தாங்க.
மேடம். ஆ
அப்புறம் வாங்க உங்க பையனோட ஃபோட்டோ எடுத்துக்கோங்கன்னேன்.
ஆ ஆ
இல்லைங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போகணுன்ட்டு அங்கே வந்து நின்றுட்டு இருந்தாங்க.
ஓ டே போய் போயிட்டாங்களா? இருக்காங்க. டே போய் அம்மா கூப்பிட்டு வா. இலக்கியரசன் ஐயா முருகன் ஐயாட்ட கொடுத்துட்டு போய் அம்மா கூப்பிட்டு ஓடு. ஓ இங்கேயே அழைச்சிட்டு வந்திருக்கான்ல. நீ அம்மாலாம் நின்று அந்த மேடையின் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ அங்கே அம்மா அழைச்சிட்டு வா, அங்கே இருக்காங்க. ஆ அங்கே இருக்காங்க.
ஒரு ஃபோட்டோ மட்டும் அவங்க அந்த அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை சொல்லியிருந்தா கூப்பிட்டுருந்தேன்.
இல்லை, நான் இப்போ தான் அவங்க கேட்டேன், அவங்க மாட்டேன்னாங்க.
ஆ இது உளுந்து எடுத்து விடு. ஒன்று தான் இருந்தா
ஆமாங்க, இங்கே தான் இங்கே வந்துச்சு. ஏன் கீழே வந்துருச்சு? எங்க இதுன்னு தெரியலங்க.
அதான் இதுதான் இங்கே வரும்.
ஏ ஏமாத்தாடா,
இது
ரெண்டு வருமா விழுந்துருச்சாங்க.
நான் வரேன் வரேன் வரேன்.
என்ன பார்த்துக்கிறேன்.
அது அப்படியே ஓடுப்பா விடுப்பா.
செமையா தெரியும். பிடிக்கிறாதே, அடிச்சிருந்தா. என்னடா இப்படி தெரியுது? அப்புறம் மூஞ்சி மாதிரியே தெரியும். கம்முன்று நீ வேற.
விட்டுருங்கப்பா சாமி, விட்டுருங்க.